இன்னொரு பைத்தியக்காரத்தனம் இப்ப கொஞ்ச காலமா சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு வரும். அந்த சனி பெயர்ச்சி வந்தா உடனே திருநள்ளாருக்கு போ, சனி செங்கனாப்பூர் போ, சனீஸ்வரன் கோயிலுக்கு போ, சனீஸ்வரனுக்கு விளக்கேத்து, மாலை போடு, எள்ளு விளக்கேத்து, சனீஸ்வரன் கோயில பிரதிஷ்டை பண்ணு, அபிஷேகம் பண்ணு, உனக்கு ஜென்ம சனி, அர்த்த சனி, வாழ்நாள் முழுக்க சனி. அதான் நம்மளை சுத்தி இருக்கிறதே சனி தானே, நமக்கு நாமே சனி தான். தப்பு தப்பு. பையன் தப்பு பண்ணா அப்பா கிட்ட சொல்லணும், வாத்தியார் தப்பு பண்ணா ஹெட்மாஸ்டர் கிட்ட சொல்லுவோம், கீழே இருக்கிற கான்ஸ்டபிள் தப்பு பண்ணா அவன் மேல இருக்கிற கமிஷனர் கிட்ட சொல்லுவோம். அது மாதிரி சனீஸ்வரன் நமக்கு துன்பத்தை கொடுத்தா அவன் அடக்கிற ஆண்டவன் கிட்ட போய் சொல்லுவியா? அவன்கிட்டயே நேர போய், ஹலோ மிஸ்டர் சனீஸ்வரன், நான் தான் rukmanie, என்ன நீ பிடிச்சிட்டு இருக்கியாமே, எப்ப வரப்போற? அவன் மறந்து போயிருப்பான். இந்த கோடானு கோடி பேர்ல rukmanie ஞாபகம் இருக்காது. நானே நேர சந்நிதிக்கு போய் அர்ச்சனை அர்ச்சனை பண்ணும்போதே கோத்திரத்தோட, இன்ன கோத்திரம், இன்ன நட்சத்திரம், இன்ன பேரு, rukmanie வந்திருக்கேன், நீ என்ன பிடிச்சிட்டு இருக்கியாமே, விட்டுடுவியா விடமாட்டியா? இத்தனை எது எதுக்கு? அவன் போக நீதான் ருக்மணியா, உன்னை பிடிக்கணும்னு நினைச்சேன், நீ எங்க இருக்கேன்னு தெரியல, வந்துட்ட சந்தோஷம், கெட்டியா பிடிச்சிக்கோ.